பாப்தாதாவின் மகா வாக்கியம். இனிமையான குழந்தைகளே, என்ன சிந்திக்க விரும்புகின்றீர்களோ அதே சிந்தனை மட்டும் கொண்டிருக்க வேண்டும். எண்ணத்தின் சக்தியை அதிகரியுங்கள். அமைதி சக்திக்கு முன்னால் இந்த அறிவியலின் சக்தி தலைவணங்கும். ஆகவே சங்கல்ப சக்தியின் மகத்துவத்தை அறியுங்கள். விதை ரூப நிலையின் ஆழமான அனுபவத்தை எடுத்து தன்னை சக்திசாலி ஆக்குங்கள். இன்றைய ஸ்வமானம், நான் ஒளிப்புள்ளியாக ஆகி பிரகாசமான ஒளிப்புள்ளியான தந்தையுடன் சந்திப்பை கொண்டாடக்கூடிய மாஸ்டர் விதை ரூப ஆத்மா ஆவேன். நான் அமைதி சொரூபமாக இருக்கின்றேன். இந்த உடலும் சாந்தமாக இருக்கின்றது, நிலையாக இருக்கின்றது. நான் ஆத்மா புருவ மத்தியில் அமைதியின் நட்சத்திரமாக ஜொலித்துக் கொண்டிருக்கின்றேன். சாந்த் ஸ்வரூப் ஆத்மா. இந்த உடலிலிருந்து விலகியவனாக, விடுபட்டவனாக, தனிப்பட்ட ஒளிப்புள்ளியாக என்னை உணர்கின்றேன். ஆழ்ந்த அமைதியை அனுபவம் செய்கின்றேன்.
இந்த உடல் லேசாக ஆகிக்கொண்டே போகின்றது. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த உடல் இருக்கின்றது என்ற உணர்விலிருந்தும் கூட முற்றிலும் அப்பாற்பட்டு விலகியவனாக தேகத்திலிருந்து முற்றிலும் விலகியவனாக லேசான ஒளிப்புள்ளியாக என்னை அனுபவம் செய்கின்றேன். நான் விதை ரூப தந்தையின் குழந்தை, மாஸ்டர் விதை ரூபம். ஒரு பக்குவமான விடுபட்ட விதை போல என்னை நான் அனைத்து சக்திகளும் நிரம்ப பெற்ற விடுபட்ட லேசான விதை ரூபமாக என்னை அனுபவம் செய்கின்றேன். நிராகாரி ஆத்மா நான். லேசான ஒளி நட்சத்திரமான நான் இந்த உடலிலிருந்து கிளம்பி உயரே பறந்து செல்கின்றேன். செம்பொன் நிறமான சிவப்பு நிற ஒளியால் நிறைந்த உலகமான பிரம்மாண்டத்தை அடைகின்றேன். வெண்மையான நட்சத்திரமான ஆத்மா நான் பரந்தாமத்தில் இருக்கின்றேன். நிராகாரி ஆத்மா நான். பரம் பவித்ர ஆத்மா நான்.
பவித்ர ஸ்வரூப் ஆத்மா நான். மனம், புத்தி, சம்ஸ்காரம் அனைத்தும் முழுமையாக உள்ளடங்கிய ரூபத்தில், சாந்த் சுரூபத்தில் நான் ஆத்மா சாந்தி தாமத்தில் இருக்கின்றேன். என் முன்னால் விதை ரூப தந்தை அன்பான சிவ் பாபா வீற்றிருக்கின்றார். தந்தையே, தங்களுடைய ஒளிக்கிரணங்கள் என்னை அரவணைக்கின்றன. தங்களுடைய அருகாமையில் நான் இருக்கின்றேன். அன்பில் மூழ்கியவனாக என்னை அனுபவம் செய்கின்றேன். தாங்கள் தூய்மை கடல், அனைத்து குணங்களின், அனைத்து சக்திகளின் நிறைந்த களஞ்சியம், ஞானக் கடல் நீங்கள், ஆனந்தக் கடல் நீங்கள், சர்வ சக்திவான் தந்தையான தங்களின் இனிமையான குழந்தை நான். நானும் தங்களைப் போலவே சக்திசாலி ஆத்மா நான். தந்தையே, தங்களுக்கு முன்னால் நான் வீற்றிருக்கும் பொழுது ஆழ்ந்த அமைதியை அனுபவம் செய்கின்றேன். அனைத்து சிந்தனைகளிலிருந்தும் முற்றிலும் அப்பாற்பட்ட நிலை, முழுமையான நிர்சங்கல்ப நிலை, ஆழ்ந்த அமைதி நிலை.
முற்றிலும் அசையாத ஸ்திரமான நிலையை அனுபவம் செய்கின்றேன். தந்தை மற்றும் நான், அவ்வளவுதான். பரம் சாந்தி. ஒளிப்புள்ளியான நான் என்னை மிகவும் லேசானவனாக அனுபவம் செய்கின்றேன். சர்வ குணங்களும் சர்வ சக்திகளிலும் நிறைந்த விதைரூப தந்தையின் மாஸ்டர் விதைரூப குழந்தை நான். சம்பூர்ண ஆத்மா நான். பரம் பவித்திர ஆத்மா நான். ஆஹா, எவ்வளவு அலாதியான அனுபவம், இனிமையான அமைதி. சர்வ சக்திகளையும் நிரப்பிக்கொண்டு அமைதி சுரூப ஆத்மாவாக கீழே இறங்குகிறேன். புருவ மத்தியில் அமர்கிறேன். என்னை நான் சர்வ சக்திவானின் குழந்தையாக மாஸ்டர் விதை ரூபமாக அனுபவம் செய்கின்றேன். நாலாபுறமும் அமைதி கிரணங்களை பரப்பிக்கொண்டே இருக்கின்றேன்.
தந்தைக்கு சமமாக அமைதியின் வள்ளலாக முழு உலகத்திற்கும் அமைதியை வழங்கிக் கொண்டே இருக்கின்றேன். நான் தந்தைக்கு சமமான விதை ரூப ஆத்மா, சக்திசாலி ஆத்மா, சாந்த் ஸ்வரூப் ஆத்மா நான். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.